மண்டபம். இதுக்கு முன்னாடி ஒரு மண்டபம் இருக்கு நடுவுல. அதுக்கு அந்த பக்கம் தான் வந்து மெயின் டெம்பிள் இருக்கு, கருவறை இருக்கு. இதை நம்ம பார்த்துட்டு வரலாம். இப்ப இந்த சைடுல சொன்ன அந்த சிற்றாலயங்கள் தெரியுது இல்லையா? பாருங்க. பிரச்சனை என்னன்னா எந்த ஒன்னையும் பக்கத்துல நின்று சொல்றது பெரிய கஷ்டம். என்ன செய்யறது? நீங்க சுத்தி வர்றதே கூட கஷ்டம். வாங்க வாங்க வாங்க, என்ன பண்றது? இது எல்லாத்துலயும் இப்போ கவனிங்க. என்னன்னா ஒரே விஷயத்த சொல்லிடுறேன். அதாவது இறைவன் அப்படிங்கிறது வந்து நமக்கு வந்து ரெண்டு வகையா பிரிச்சு சைவத்துல சொல்லுவாங்க. ஒண்ணு துஷ்ட நிகிரகம், இன்னொன்னு சிஷ்ட பரிபாலனம். துஷ்ட நிகிரகம்னா தீமைகளை அழிப்பது, சிஷ்ட பரிபாலனம்னா அடியவர்களை காப்பது. இறைவனுடைய ரெண்டு வேலை என்னன்னா தீமையை அழிப்பதும் நன்மையை காப்பதும் தான். இப்பகுதியில இருக்கிறதுல பூரா பாத்தீங்கன்னா இப்ப இந்த ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கோயில் தான். இந்த கோயில் வந்து எல்லாமே கிழக்கு பார்த்து வைக்கப்பட்டிருக்கு. ஆனா இது எப்படி அழகா பண்ணி இருக்கிறாங்க அப்படின்னா, முன்னாடி வந்து பாக்குறதுக்காக இங்க முன்னாடி மண்டபத்தை இந்த பக்கம் கொடுத்து அதுக்குள்ள வந்து ஒவ்வொரு புராண கதைகள் வந்து வச்சுட்டே வந்திருக்கிறாங்க. ஃபுல்லா இருக்கு. இதுல பெரும்பாலும் பாத்தீங்கன்னா இந்த சோமஸ்கந்தா அப்படிங்கிற ஒரு பேனல் இருக்கும். சோம உமா ஸ்கந்தா. சோம அப்படின்னா ஈஸ்வரன், உமான்னா பார்வதி, நடுவுல கந்தன் குட்டியா முருகனா உட்கார்ந்துருக்கிறது. இது வந்து ராஜசிம்மன் தன்னை வந்து முருகனை வந்து கற்பித்து கொண்டார், அதனால இதை எங்க பார்த்தாலும் போட்டுக்கிறேன்னு சொல்லுவாங்க.
அவ்வளவுதானே காமிச்சிக்கிறேன்.
இப்ப அது இல்லாம பார்வதி தேவி வந்து தவம் செய்யற மாதிரி இது காஞ்சி புராணத்தோட இருக்கிற ஒண்ணு 40 இடத்துல போட்டிருக்கிறாங்க. அது இல்லாம மத்தது கதைகள்லாம் இருக்கு. இரண்ய சம்ஹாரம் இருக்குது, திரிபுராந்தகம் இருக்கு, இப்படி நிறைய இருக்கு. சுத்தி வந்து எல்லாத்துலயும் இருக்கு. அது இல்லாம இந்த கோயில் பாருங்க, இந்த கோயில் தான் நான் 9 சின்ன கோயில்களோடு சேர்ந்த ஒரு பிரமாதமான ஒரு ஸ்ட்ரக்சர். அதுல அற்புதமான சிற்பங்கள் இருக்கு. இத எப்படி நாம பார்த்துட்டு வர போறோம்ங்கிறதும் புரியல. பார்த்துக்கிட்டே வரலாம் வாங்க, ஒரு தடவை சுத்தி வந்துடலாமா? விநாயகர்ல மேல இருக்கு, நீங்க அதுல பாத்தீங்கன்னா இருக்கு. இந்த கோயில்ல இருக்கு விநாயகர், மாமல்லபுரத்திலேயே இருக்கு. தர்மராஜர் அதுக்கு ஏத்த மாதிரி இருக்குது. இல்லாம கடற்கரை கோயில்லையும் விநாயகர் இருக்கு. ஆனா விநாயகர் வழிபாடு ரொம்ப அதிகமா பாண்டியர்கள் மாதிரி இல்ல இதுல.
எங்க அவங்க அஜயகுமார்?
இது திரிபுராந்தகம்.
இத நின்று நீங்க எப்படி பார்க்க? சரி வாங்க, இங்க நின்னுக்குவோம், இங்க நின்னுக்கலாம். இத பாருங்க, இது ஒரு one of the masterpiece. அதாவது நரசிம்மன் இருக்கிறாரு, இரண்யன் இந்த பக்கம். இது இரண்யனுக்கும் நரசிம்மனுக்கும் நடக்கிற இந்த சண்டை. இரண்யனுடைய கதை உங்களுக்கு நல்லா தெரியும். அந்த கதை நான் காலையிலேயோ மாலையிலேயோ இந்த மனிதனாலேயோ விலங்குனாலேயோ பறவைனாலேயோ எதுனாலையும் கொல்லப்படக்கூடாது, உள்ளேயோ வெளியோ இப்படி ஒரு வாரம் வாங்கினான் அவன். அப்ப அவனை எப்படி கொல்றதுன்னு யாருக்குமே தெரியல. கண்ணதாசன் வெயில்ல நிக்கிறீங்க, உள்ள வந்துருங்க.
ஓகே. போதும் ஐயா, போதும்.
இப்ப இது வந்து இந்தியாவினுடைய மிகப்பெரிய ஒரு phenomenon, ஒரு தீம். அதுல அதி அற்புதமான சிற்பங்கள்லாம் வந்து பண்ணியிருக்கிறாங்க. அதுல இது ஒரு மாஸ்டர் பீஸ். நீங்க பாருங்க, நரசிம்மனுடைய உயரத்துக்கும் இரண்யனுடைய உயரத்துக்கும் வித்தியாசம். அப்ப எவ்வளவு ஜெய்ஜாண்டிக்கா வந்திருக்கிறாரு பாருங்க. அது எதிலிருந்து வர்றாரு? தூணை பிளந்துகிட்டு வர்றாரு. தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான் அப்படின்னு பிரகலாதனை கேட்டோடனே இந்த தூண்ல இருக்கிறானான்னு எட்டி உதைச்சான், ஒரு தூண்ல இருந்து வந்துட்டார்.
துரும்பிலும் இருப்பான்.
கீழே தூணோட பகுதி தெரியுது பாருங்க, அது மேல நின்றுட்டு இருக்கிறாரு. பாத்தீங்கன்னா இந்த பக்கம் வந்து 4 கை, இந்த பக்கம் 4 கை, 8 கையோட வந்துட்டாரு. இப்ப மனிதனா மிருகமான்னு பார்த்தா மனித மிருகமா வந்திருக்கிறார். மனித உடம்போடவும் சிங்க தலையோட வந்திருக்கிறார். அதுதான் நர சிம்மன். இப்போ இதுல வந்து நமக்கு வந்து இந்த போர் முறை தெரிஞ்சாதான் இதை அவன் எப்படி பண்ணியிருக்கிறான் ஒரு சிற்பிங்கிறது தெரியும். ஒரு ரெஸ்லர், ஒரு மல்யுத்தம் தெரிஞ்சவன் மாத்திரம்தான் இதை என்னன்னு கண்டுபிடிக்க முடியும். இவனை எப்படி அரெஸ்ட் பண்ணி இருக்கிறாரு பாருங்க, அவன் செயல்படாம வச்சிருக்கிறாரு பாருங்க. ஒரு கையை பின்னாடி கொடுத்து அவன் கத்தியோட நிக்கிற அந்த இடது கையை எங்கிருந்து பார்த்தா தெரியல, இடது கையை பிடிச்சிட்டாரு. இன்னொரு கை இதுல தெரியுமான்னு தெரியல, இந்த பக்கம் இடது கையை வந்து அவன் கத்தி வச்சிருக்கிறான், இந்த இடத்துல தெரியுது. அது நீங்க கிட்ட போய் பார்க்கலாம்.
தெரியுது, தெரியுது.
இந்த ஒவ்வொரு கையிலையும் வந்து அப்படியே வந்து மத்த ஆயுதங்கள் இருக்கு. இங்க ஒரு கை இருக்குது கீழே, இந்த பக்கம் 4வது கை கீழே இருக்குது. இவனுக்கு உதவியா வந்து இன்னொரு அரக்கன் வர்றான். அந்த அரக்கனுடைய கழுத்து அப்படியே தள்ளி பிடிச்சிக்கிறான் அந்த இடத்துல.
ஒரு அரகனுடைய அசுரனுடைய கழுத்தை அப்படியே பிடிச்சுக்கிறார். இன்னொரு கையினால ஓங்கி அரைகிறார் பாருங்க. இவன் அரைகிறதுக்கு அவனை முடிச்சிட்டாரு. வலது கை வந்து பின்னாடி இருக்குது, அவனுடைய வலது கையினால ஒண்ணும் செய்ய முடியல. இடது கையை இன்னொரு கையினால பிடிச்சுக்கிட்டாரு. இப்போ ஓங்கி அரைகிறதுக்கு இந்த கையை உயர்த்தி இருக்கிறார். இப்ப அவன் என்ன பண்றான், இவரை எப்படியாவது வந்து வீழ்த்தணுங்கிறதுக்காக இடது காலை உயர்த்தி அவருடைய மர்மஸ்தானத்துல ஓங்கி அவன் குத்துறதுக்காக முழங்கால உயர்த்துறான் பாருங்க. அதுக்கு முன்னாடியே அவரு அவனை அதே இடத்துல தாக்குறாரு. அவருடைய கால் எங்க இருக்கு? அப்போ இதுல ஒரு கை வந்து நீங்க பாத்தீங்கன்னா சும்மா இருக்கும் அவருடைய கையை, இன்னொரு கை ஒண்ணும் இல்ல, இன்னொரு கையெல்லாம் தேவையில்லை எனக்கு, இதே போதும் அப்படின்ட்டு இது அவனுடைய கடைசி நிலைமை. இந்த ஆக்ரோஷத்தை அவங்க மோதிர வேகத்தை எதுல காட்டியிருக்கிறான்னா, அந்த யக்னோபவிதம் இருக்குது பாருங்க, ரெண்டு பேரும் தோல் மாலை போட்டு இருக்கிறாங்க, மார்புல பூணூல் போட்டு, இது பல்லவ ஸ்டைல் பெருசா போட்டு அது அப்படியே அப்படி ஆடுது. அதுல இவனுக்கு முன்னாடி வந்திருக்கு. அப்ப எப்படி வந்து அந்த போர்ஸ் வந்து முன்னாடி போறாங்க அப்படிங்கறத வந்து இதுதான் வந்து உன்னதமான ஒரு ஆத்மா. அதே மாதிரி இது வந்து ரொம்ப அற்புதமான இது. இது வந்து இந்திரன் நின்றுகிட்டு இருக்கிறான். இங்க பூதகணங்களுக்கும் இந்திரனுக்கும் ஒரு சண்டை நடக்குது. அந்த சண்டை பத்தி எல்லாம் நம்ம நிறைய இங்க நின்று சொல்லிட்டு இருக்க முடியாது. இந்த பூதகணத்துல ஒரு பூதகணமா சிவபெருமான் வந்து இந்திரனோட சண்டை பிடிச்சிட்டு இருக்கிறார். அதுதான் அது. அது பாருங்க திருவிக்கிரம அவதாரம். இது வந்து திருவிக்கிர அவதாரம், விஷ்ணு திருவிக்கிர அவதாரம். இப்படி பார்த்துட்டு வாங்க. இதுல நீங்க உள்ள வந்து அப்படியே வந்து ஓவியம் எதில் இருக்குதுன்னு பாத்துட்டு வந்துருங்க.
இது ஒண்ணு இருக்கு.
சேதமடைந்திருக்கு.
அதான் இங்க ஒண்ணு இருக்குது பாருங்க, அதை பார்த்துட்டு வாங்க. அதெல்லாம் அப்படி இருக்கும், பாத்துட்டு.
நான் எடுத்துக்கிறேன், நான் எடுத்துக்கிறேன், நான் எடுத்துக்கிறேன். வாங்க. காலைல வந்து சும்மா தானே இருந்தேன், அதனால ஃபுல்லாவே பார்த்துட்டேன் நான்.
இது வந்து பிரம்மசேத மூர்த்தின்னு பேர். பிரம்மனுக்கு 5 தலை இருந்தது, அதுல ஒரு தலை வந்து அவர் கொய்யறார் அப்படிங்கிறது. இது ஒரு அதி அற்புதமான ஒரு சிற்பம். இது கிராததாக்கியம். இது வந்து அர்ஜுனன். இது வந்து வேடர் வடிவத்துல வந்திருக்கிற சிவன்.
ஓ, இதுல இந்த போட்டோ இதுல ஓவியம்
இவங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க. பன்றிக்காக, பன்றி கீழே இருக்குது. அது அற்புதமான ஒரு சிற்பம்.
12:30க்கு மூடிடுவாங்க.
இது சிவனும் பார்வதியும் உட்கார்ந்துருக்கிறாங்க. ஆமா, லிங்கோத்பவம். எங்க தட்சிணாமூர்த்தி
அந்த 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 பக்கம்
எங்க இருக்கு?
இடதுபுறம் சொன்னாங்க.
தட்சிணாமூர்த்தி அப்படியே பாருங்க, நான் இங்கிருந்து சொல்றேன், நீங்க அப்படியே பாருங்க. இது ஒரு அதி அற்புதமான ஒரு மாஸ்டர் பீஸ் சிற்பத்துல.
வித்தியாசமான
தட்சிணாமூர்த்தி தென்முக கடவுள். இது நிற்கவே முடியாது, நீங்க பாத்துங்க. ஆலமரத்தடியில சிவபெருமான் தட்சிணாமூர்த்தியா வந்து மௌன குருவா இருக்கிறாரு. இந்த கை உடஞ்சிருக்குது, இதுல சின்முத்திரை காட்டுறாரு. கீழே 2 மான் இருக்கு, 4 கைகளோடு இருக்கிறாரு. இங்க சிங்கம் புலியெல்லாம் இருக்கு. இங்க குருவும் சீடனும் இருக்கிறாங்க. சனகாதி முனிவர்கள்னு சொல்லுவாங்க. இந்த முனிவர்கள் எல்லாம் வந்து இருக்கிறாங்க. இது ஒரு அற்புதமான ஒரு சிற்பமா நீங்க பாக்குறீங்க. இதனுடைய ஆடை மற்றதெல்லாம் வந்து இது வந்து அற்புதமானது.
சார் மைக்ல பேசுங்க
நிற்க முடியாது. நீங்க வாங்க வாங்க.
ஒண்ணுமே பண்ணாதாடா.
இது ஜலந்திரவதம்னு பேரு.
ஐயா மைக்ல பேசுங்க ஐயா.
ஐயா.
இந்த ஒவ்வொன்றையும் அப்படியே பார்த்துட்டு வாங்க. பார்வதி, இது இந்த மாதிரி நிறைய. இது வந்து கங்காவதாரணம்.
ஓவியம் எதுவும்
கங்கை வரும்போது சடையில வந்து தாங்குற, ஜடா முடியில தாங்குற.
அதுல அதுல
நீங்க பிடிச்சிக்கோங்க.
அவசரப்பட்டு வந்துட்டேனே.
இதுல வந்து ஓவியங்கள் இருக்குது, பார்த்துட்டு வாங்க. உள்ள வந்து ஓவியங்கள் இருக்கு, பார்த்துட்டு. இது
காலி ஆயிடுச்சு.
இந்த நடனத்தை பாருங்க. இதுல இந்த தாண்டவம் எல்லாம் இருக்குது. இது சதுர தாண்டவம் அப்படிங்கிறது பேரு. சதுர தாண்டவம் ஒரு அற்புதமான இது. பார்வதி இருந்து இந்த தாண்டவத்தை பார்த்துக்கிட்டு இருக்கிறா. இதேதான் வந்து பழமலையில ஓவியமா இருக்கு. பார்வதி இப்படி உட்கார்ந்து அவ ஒரு காலம் வந்து தூக்கி வச்சுட்டு ரொம்ப ஒய்யாரமா நின்று இந்த நடனத்தை பார்த்துக்கிட்டு இருக்கிறான். என்ன இது வழக்கமா பார்த்தது தானேங்கிற மாதிரி இருக்கு. அது கீழே நந்தி, கீழே பூதகணங்கள்லாம் ஆடுது பாருங்க. இந்த பூதகணங்கள்லாம் கைங்க சத்தம் போடுற மாதிரி போட்டுக்கிட்டு ஆடிக்கிட்டு சிவனோட சேர்ந்து எல்லாமே ஆடுது. மேல நந்தி வந்து மத்தளம் வாசிக்கிறார், புல்லாங்குழல் யோசிக்கிறார் பண்றாங்க, தாளம் வந்து தட்டுறாங்க. அப்புறம் இது வந்து கைலியில நடக்கிற ஒரு பெரிய நடனம். விநாயகர் யாரோ கேட்டீங்க பாருங்க, மேல இருக்கு. மேல. ஆமா. ஒருத்தரோட இந்த இதை சொல்லுங்க, கல்வெட்டு சொல்றீங்களா? சரி. இதுல கல்வெட்டுல வந்து 3 வகையான விஷயம் இருக்கு. அங்க முன்னாடி பார்த்தா நல்லா இருக்கும், காட்டுறேன்.
இது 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 வந்து ஊர்த்துவ தாண்டவம் அப்படின்னு பேரு. ஊர்த்துவ தாண்டவம். நந்தி ஆடுது பாருங்க, அற்புதமான நடனம்.
கால் சுட்டா சொல்லுங்க. இல்ல நான் நிக்கிறேன்னு நிக்காதீங்க அக்கா, எனக்கு பழகிடுச்சு.
நந்தி ஆடுது. இது திரிபுராந்தகம். திரிபுர தகனம் செய்யறதுக்காக சிவபெருமான் போறாரு அப்படிங்கிற ஒண்ணு. இது வந்து காலாரி மூர்த்தி வந்து அவர் அழிக்கிற ஒரு காட்சியை வந்து பாக்குறீங்க. காலாரி. இது மறுபடியும் திரிபுராந்தகம். இதுல ரொம்ப மிக முக்கியமானது கீழே இருக்கிற இந்த நந்திகளினுடைய காட்சி, அதாவது பூதகணங்களினுடைய காட்சி. இந்த பூதகணங்கள்ல வார் டான்ஸ் ஆடுது, போர்க்களத்துக்கு போகுது, எல்லாம் கத்தி தூக்கிட்டு அது டான்ஸ் ஆடிக்கிட்டே போகுது.
கீழ கீழ.
இதுதான் போர் நடனம். அதுல ஒரு விநாயகர் முகத்தோட ஒண்ணு இருக்குது பாருங்க, அவன் தான் கணபதி.
கீழ பாரு.
அவனா ஆடுறானா?
கணபதி.
எடுறா அவனை.
கால் தூக்கிட்டு ஒரு கால் மேல இருக்கு பாருங்க தலைக்கிட்ட.
இந்த பாருங்க துர்கை,
அவன் காலை
அழகு வாய்ந்த ஒரு துர்கை வந்து பாக்குறீங்க. யார் கொற்றவை கேட்டது? இத துர்கை இருந்தா துர்கை தான் கொற்றவையாங்கிறது எனக்கு தெரியாது, ஆனா எல்லாரும் அப்படித்தான் சொல்றாங்க. அதாவது இதை நீங்க ரசிக்கிறதுன்னா ஒரு மணி நேரம் நின்று இங்கேயே ரசிக்கணும். இந்த வெயில்ல ஒரு மணி நேரம் ரசிச்சா அப்புறம் துர்கை தான் காப்பாத்தும். போர் முடிஞ்சு அவன் நிக்கிறா,
நாங்க பேசுறது.
அந்த சிங்கத்தின் மேல நிக்கிற வெற்றி கோலம் அது. ஒரு கையை இடுப்புல ஊன்றி கொண்டு அந்த தொடையில வச்சிருக்கிறாங்க. கடிய வளம்பிதம்னு பேரு அந்த அந்த கையை வச்சிருக்கிற முறைக்கு. இப்படி எட்டு கை அம்மன் அஷ்டபுஜங்க அப்படிம்பாங்க. மேல சூலத்தோட மழுவோட கேடயத்தோட அந்த வில்லோட அழகே அழகு. கொற்ற புடை இருக்குது மேல. இது ஒரு புடைப்பு சிற்பம், ஒரு பாஸ் ரிலீஃப். பட் வந்து இது எவ்வளவு டெப்த் கொடுத்திருக்கிறாங்க பாருங்க. இதை ஒரு முழு சிற்பமாவே மாத்தி இருக்காங்க. அப்படி ஒரு டெப்த் கொடுத்து இது ஒரு சிற்பமா மாத்தி இருக்காங்க.
தெரியல.
இது ஒரு அற்புதமான ஒரு துர்கை. இன்னொரு துர்கை முன்னாடியே இருக்குது. இங்க வந்து நீங்க லக்ஷ்மி, சரஸ்வதி, அதே மாதிரி மூதேவின்னு சொல்றோம் இல்லையா, சேஷ்டா, அது தப்பை. அது அவங்க காலத்துல ரொம்ப அது வழிபாடு இருந்தது. அது பார்க்கலாம்.
காயத்ரி, காயத்ரி அந்த போட்டோ எடுத்துட்டு வா.
வாங்க மேம், வாங்க மேம்.
பாருங்க, இதுதான் தபை.
சபை
மூதேவி. மூதேவி அப்படின்னா மூத்த தேவின்னு அர்த்தம்.
மூத்த தேவின்னு அர்த்தம்.
பாற்கடலை கடைஞ்சப்ப ஒவ்வொரு பொருளா மேல வந்துட்டு இருந்தது. அதுல லக்ஷ்மி வந்தா திருமகள், அவளுக்கு முன்னாடி இவ வந்தா, அதனால மூதேவி, மூத்த தேவி.
மூத்த தேவியா?
மூன்று தேவிகள் சொல்றது.
இல்ல மூதேவின்னா அந்த இடத்துல மூத்த தேவி.
இல்ல, மூத்த தேவி.
தமிழ்ல இன்னொரு சொல் இருக்குது, மாமுகடி.
திருவள்ளுவர்.
மாமுகடி. இது வறுமையினுடைய தெய்வம். வறுமை, துன்பம், இதுதான தெய்வம். போயிடலாம்.
ஐயா கைப்பிடிங்க.
அப்படியே வந்துருங்க. நீங்க என்னமோ நான் ஒரு மாதிரி நடந்து வந்து ரெண்டு பேரும் கொங்கு நாட்டு போய்
ஐயோ, இந்த மூதேவிகள் வந்து நம்ம தோட்டம் காட்டுக்குள்ள எல்லாம் வச்சு
இந்த வழி ஒரு தீய சக்தி
அது
கூடாதுன்னு வேண்டுறது.
இல்ல, நான் ரெக்கார்ட் போட்டேன்.
போலாம் மேம். இது கொஞ்சம் இப்படி வச்சுக்கோங்க. நீங்க எங்கேருந்து மேம் வரீங்க?
நான் செங்கல்பட்டு காலேஜ்.
இது வந்து காசு கட்டி
இல்ல, பயிலரங்கம் வந்திருக்கோம்.
ஃப்ரீங்களா? எத்தனை நாள் போயிருங்க மேம் இது?
7 நாள்.
7 நாளா?
கோயில் பாக்குறீங்க
சார், இந்த பெயிண்டிங்ஸ்லாம் எந்த தீம்ல ஏதாவது பண்ணிருக்காங்க?
இல்ல? எல்லாமே அந்த இது மேல பண்ணதான், அந்த ஸ்கல்ப்சர் மேல பண்ண.
ஐயா, இதோ இதுல தெரியுது பாருங்க.